வணக்கம். ஸ்பார்க் வித் பிரம்மஞானி நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வந்து யூஸ்வலாக சொல்லுவோம், கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த விதமான மறைவும் இருக்கக்கூடாது, ஒளிவு மறைவு இல்லாமல் பேசணும், என்ன நினைக்கிறோமோ அதை பேசணும், எதையும் மறைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவோம். அது ஓரளவுக்கு நியாயம்தான். ஆனால் அதே இது வந்து எல்லாத்தையும் அப்பட்டமாகவும் போட்டு உடச்சிட முடியாது. ஏன்னா ப என்ன சொல்கிறோமோ அதை தாங்கி கொள்ளக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு இருக்குமா, ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ஒரு ஞானம் வேணும். ப்ராப்பராக சொல்ல போனோம்னா விவஸ்தை வேணும் அப்படிம்பாங்க. ஸோ அதை வந்து சில சமயத்தில் வந்து ஆரம்பத்திலேயே எல்லாத்தையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு எல்லாத்தையும் நீ இதுதான் நான் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா that is different. பல விஷயங்களை சொல்லாமே இருந்துட்டு ரொம்ப அன்னோன்யம் வந்து ரொம்ப புரிதல் வந்து ரொம்ப உணர்தல்லாம் வந்த பிறகு ஒன்றொன்னா ஒன்றொன்னா சொல்லும்போது வந்து அது சில சமயத்தில் வந்து வெடிப்பில் போய் முடியும், வெறுப்பில் போய் முடியும். இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு கப்புள், அவங்களே நல்லா வயசானவங்க தான், அந்த வந்து அந்த மேடத்துக்கு வந்து இந்த டிப்ரெஷனில் இருந்தாங்க அவங்க. அவங்க வந்து அந்த ஹஸ்பண்டை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சார் இவங்க வந்து சின்ன வயசில் வந்து ஆஃபீஸில் லவ் பண்ணியிருக்காங்க, ஒன்றா சுற்றியிருக்காங்க, அதை வந்து என்கிட்ட இப்போ சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்றா இருந்தோம், இது பண்ணுறோம், அப்புறம் வெளியில் போனோம், அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க, அதை என்னால் தாங்கவே முடியல. அவங்க போனது வந்தது அதெல்லாம் கூட என்னால் சகிச்சுக்க முடியுது டாக்டர். அவங்க அந்த வயசில் போனாங்க, சரி என்னமோ போ இது அதோடு விட்டுடலான்ட்டு, அது இவ்வளவு நாள் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னால் தாங்கவே முடியல. எல்லாத்தையும் சொல்லிட்டேன் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொன்னு இப்போ வந்து என்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க, இது என்னால் தாங்கவே முடியல. இதை சொல்லாமல் விட்டுருந்தாங்கன்னா கூட எனக்கு ஒன்றுமே தெரியாது. பட் இதை வந்து அவங்க ஏதோ உண்மை விளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்து என்கிட்ட சொல்லி இப்போ எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. இன்னும் இது மாதிரி எத்தனை விஷயம் சொல்லாமல் இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது, என்னால் அவரோட இயல்பாகவே பேச முடியல, போக முடியல, வர முடியல அப்படின்னு சொன்னேன். சரி சொல்ல வேண்டியதானே. ஐயோ அவர் சொல்லக்கூடிய அளவுக்கும் இல்லைங்க, அந்த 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 அளவுக்கு நான் மரியாதை வச்சுருக்கேன் அவர் மேலே, ஆனால் எனக்கு வந்து என்னால் அதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அவர் சார் வந்த பிறகு என்ன ஏதுன்னா இதையும் சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து ஒன் வே டிராஃபிக்னு அவங்களே சொல்லிட்டாங்க. உங்கள்கிட்ட சொன்னால் வெளியில் நண்பர்கள்ட்ட சொல்ல முடியாது, அவர்கிட்டையும் சொல்ல முடியாது, உங்ககிட்ட சொல்கிறேன் ஒன் வே டிராஃபிக்னு சொல்லிட்டு. அதனால் பட் அவங்கள என்ன சொன்னாங்கன்னா, சரி ஒரு வந்து எனக்கு வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர்லேருந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆன மாதிரி எனக்கு கொஞ்சம் மன ஆறுதல் இருக்குது, வெளியில் கொட்டியாச்சு சரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த மேடம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவர்கிட்டையும் வந்து சரி ஒன்றும் இல்லைங்க, இப்போ இது டென்ஷன்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து ஒளிவு மறைவும் இல்லாமல் இருக்கணும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் சூட்சமமாக இருந்தால் தான் வந்து புரலாங்குடு வாழ்க்கைக்கு வந்து நல்லா இருக்கும். ஹஸ்பண்டு தான் இல்லை, ஒய்ஃபு தான் இல்லை, எல்லாருமே அப்படி தான். முடிஞ்ச வரைக்கும் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடணும். எதை சொல்லாமல் வச்சுருக்கோமோ அதை பக்குவமாக பார்த்து இது பண்ணிக்கணும். இல்லாட்டி மன உளைச்சல்கள் இப்போ நிறைய இருக்குது. இப்போது மெயினாக வந்து ஒரு பிபி, ஒரு சுகரு, ஒரு கொலஸ்ட்ராலு, ஒரு ஒபேசிட்டி, ஒரு இதெல்லாம் ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்னா ஒரு நாற்பது பர்சன்ட் மன உளைச்சல் தான். மன உளைச்சல்னால வர்ற வியாதிகள் தான் நிறைய இருக்குது. அந்த மன உளைச்சலுக்கு நம்ம தனியாகவே ஒரு இது பண்ணணும். Thank you. வாழ்க.